எப்போவோ ஜாக்கர் அலி கேட்சையும் ஹிடாயோட கேட்சையும் பிடிக்கிறத விட்டுட்டு இப்படி அநியாயமாக பங்களாதேஷை 200 ரன்னுக்கு மேலே எடுக்க விட்டுட்டீங்களேயா. இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆகிப்போச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடக்கிற மேட்ச்சில் பங்களாதேஷ் தான் டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பவுலிங்கு ஸ்டார்டிங்லேருந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சமி வந்து என்னையவாழ ஃபார்மில் இல்லைன்னு சொல்கிறீங்க, நான் வழக்கம் போல் எப்படி ஃபஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் எடுக்கிறேன் பாருங்கன்னு ஃபஸ்ட் ஓவர்லேயே அவரோட கடைசி பாலில் சௌமியா சர்க்கரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணா அடுத்த ஓவர் பவுலிங் போட வந்த மனுஷன், தலை நீங்கள் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுப்பீங்களா, உங்களை மாதிரி நானும் ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லி மனுஷன் சாண்டோவோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் சமி வந்து நான் மெய்திஹாசனோட விக்கெட்டையும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு மெய்திஹாசனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதை வந்து பார்த்துட்டே இருந்த அக்சர் பட்டேல், நீங்கள்லாம் ஃபர்ஸ்ட் ஓவரில் ஒரு ஒரு விக்கெட் தானே எடுப்பீங்க, நான் ஃபஸ்ட் ஓவரில் 2 விக்கெட் எடுக்கிறேன் பாருங்கன்னு அக்சர் பட்டேல் வந்த மனுஷன் ஃபஸ்ட்டு வந்தவுடனே டன்சிட் ஹாசனை வந்து தூக்கிட்டாருங்க. அவரோட விக்கெட்டு தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த பால்லே முஸ்ஃபிகர் ரஹீமோட விக்கெட்டே எடுத்தாரு. மனுஷனுக்கு ஹேட்ரிக் விக்கெட் எடுக்கிற வாய்ப்பு வந்து இருந்துச்சுங்க. அழகாக ஜாக்கர் அலியோட பால் வந்து ரோஹித் சர்மா கையில் வந்து விழுந்துச்சு. அந்த கேட்சை போய் மிஸ் பண்ணிட்டாரு. இதனால பாவங்க அக்சர் பட்டேல்னால ஹேட்ரிக் விக்கெட் எடுக்க முடியாமல் வந்து போயிடுச்சு. பங்களாதேஷ் வந்து 35 ரன்னுக்கே 5 விக்கெட்டை இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஈஸியாக பங்களாதேஷோட சோழியை இன்னைக்கு இந்தியன் பவுலர்ஸ் முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக 20வது ஓவரில் குல்தீப் யாதவோட பாலில் வந்து ஹிடாய் அடிக்க போய் அந்த பால் ஹர்திக் பாண்டியா கையில் வந்து விழுந்துச்சுங்க. அந்த கேட்சை பிடிப்பார்னு பார்த்தா ஹர்திக் பாண்டியா வந்து கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. சரி, இதுதான் வந்து விக்கெட் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. 23வது ஓவரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. கரெக்டாக ஜடேஜா போட்ட பாலில் வந்து ஜாக்கர் அலியை ஸ்டெம்பிட் பண்ணுற வாய்ப்பு வந்து கிடச்சிச்சு. அதையும் கேஎல் ராகுல் மிஸ் பண்ணிட்டாரு. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ வாய்ப்பு கொடுத்தாச்சு, நீங்கள் எங்களோட விக்கெட் எடுக்கலை, இதுக்கப்புறம் நாங்கள் எப்படி வெறிகொண்டு ஆடுறோம் பாருங்க அப்படின்னு ஹிடாயும் ஜாக்கர் அலியும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு 180 ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சு. ஜாக்கர் அலி 2 பேருமே வந்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. அப்போ தான் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப தப்பாயிரும் நினைக்கும் போது சமி வந்து என்ன ஓவராக ஆடிட்டு இருக்கீங்க, உன்னோட விக்கெட்டை தானே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்த மனுஷன் ஜாக்கர் அலியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஜாக்கர் அலி விக்கெட் போனவுடனே அடுத்தடுத்து மாற்றி மாற்றி விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சுங்க. ஆனால் என்னதான் விக்கெட் போனாலும் ஹிடா இருந்து நான் செஞ்சுரி அடிக்காமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன், செஞ்சுரி அடிச்சே தீருவேன் அப்படின்னு மனுஷன் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. ஆனால் செஞ்சுரி அடித்ததுக்கப்புறம் அவரும் ஹர்ஷித் ராணாவோட பாலில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால பங்களாதேஷ் வந்து 228 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க.
ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கோர் வந்து ஈஸியான ஸ்கோர் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 15 ஓவர் கவனமாக விக்கெட்டை விட்டு கொடுக்காம விளாடணும். விக்கெட்டை விட்டு கொடுக்காம ஒரு 15 ஓவர் தாக்கு பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பேட்டிங்க்கு ஈஸியாக தான் வந்திருக்கு. ஈஸியாக நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். ஆனால் உண்மையிலே பங்களாதேஷை இந்தளவுக்கு கம்மியான ரன்னுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் சமி தாங்க. மனுஷன் எனக்கு வேறு லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 1 இல்லை 2 இல்லை மொத்தம் 5 விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் ஹர்ஷித் ராணாவையும் பாராட்டி ஆகணுங்க. அவரும் 3 விக்கெட் எடுத்து நொறுக்கி தள்ளியிருக்காரு. இதனால தான் பங்களாதேஷை இவ்வளோ கம்மியான ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பவுலிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.